சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நமக்கு உதவி செய்து நம்மை உயர்த்துவதிலே எப்பொழுதும் ஆர்வமாயிருந்து அதற்கான பாதையை சத்தியத்தின் மூலமாக வெளிப்படுத்துகிற தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாட்களிலே நாம் தேவனுக்காக வாழ்வதிலும் தேவனுக்குள்ள வளர்வதிலும் இருக்கிற இந்த வெளிச்சத்துக்கு தடையான காரியங்களை அகற்றுகிற ஒரு விடுதலை, தடை செய்கிற ஆவிகள் மீது நாம் யுத்தம் செய்து ஜெயிக்கிற ஒரு விடுதலை, நமக்குள்ளே மறைந்திருந்து செயல்படுகிற எந்த ஆவியுடைய தந்திரங்கள் இருந்தாலும் அந்த ஆவிகளையும் தந்திரங்களையும் அகற்றுகிற ஒரு ஜெயமுள்ள விடுதலையை கற்றுக் கொடுப்பதற்கு இந்த சத்தியம் உங்களுக்கு உதவி செய்வதாக. இந்த பூமியில் வாழ்கிற பொழுது நாம் பரிசை பெறுவதற்காக நம்முடைய அந்த பந்தயத்தில் போகிற பொழுது வருகிற சோதனைகளை நாம் ஜெயிக்கிற காரியம் என்ன என்பதை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோமே. இந்த சோதனைகளை ஜெயிக்கிற காரியத்திலே நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்க விரும்புகிற முயற்சிக்கிற காரியம் என்னவென்றால், நாம நம்முடைய சொந்த பலத்தில், நம்முடைய சொந்த திறமையில், நம்முடைய சொந்த அறிவில், சொந்த அனுபவத்தில், நம்முடைய சொந்த பலத்தில் எதையும் செய்ய முடியாது. நமக்கு அவர் தேவையாக இருக்கிறார் என்பதை நாம் அறிய வேண்டும் என்று தேவன் முயற்சிக்கிறார். இப்போ சோதனை வரும் பொழுது நீங்களாக நான் ஜெயிச்சிருவேன், நான் பாவத்தில் விழமாட்டேன், நான் உறுதியாக நின்றுவேன், நான் விசுவாசத்தில் வாழ்ந்துருவேன் சொல்லி நிற்கிற பொழுது உங்கள் சொந்த பலத்தில் உங்களால் முடியாது. உங்களுக்கும் எனக்கும் தேவன் தேவை என்பதை நாம் அறிந்து வாழ வேண்டும் என்பது தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிற ஒரு முயற்சிக்கிற சத்தியமாக இருக்கிறது. பேதுரு சொன்னால், என் வாழ்க்கையில் எத்தனை சூழ்நிலை வந்தாலும், என் தலையை எடுக்கப்படுறது போன சூழ்நிலை வந்தாலும் நான் உங்களை மறுதளிக்க மாட்டேன்னு சொல்லி தான் சொந்த பலத்தில் நான் நின்றுலாம், இயேசுக்காக வாழ்ந்துடலாம், நான் இயேசு மறுதளிக்காத ஒரு வாழ்க்கை வாழ முடியுன்ற மாதிரி அவன் சவால் விட்டு பார்த்தான். நடந்தது என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு சின்ன காரியம்தான், நீயும் இயேசுவோடு தானே இருந்த, நானும் பார்த்தேன்னு சொல்லும் பொழுது உடனே நம்மையும் கைது பண்ணிவிடுவாங்க, நம்மளையும் கொண்டு போய் அடைச்சிருவாங்க, நம்மளையும் கொண்டு போய் குற்றவாளி நிறுத்திடுவாங்க, நம்மளையும் சிலுவையில் அரைஞ்சிடுவாங்கன்ற அந்த பயம் அவனுக்குள்ள, நான் அவரை அறியவே இல்லைன்னு சொல்லி மறுதளிக்கிறானே. அங்கே தான் பார்க்குறோம், நம்முடைய சொந்த முயற்சினால் எதையும் முழுமையாக ஜெயிக்க முடியாது. நமக்கு தேவனுடைய உதவி தேவை. அப்போது நாம் தேவனிடத்தில் திருப்தி உள்ள ஒரு வாழ்க்கைக்குள்ளே வருகிற காரியம் எவ்வளவு முக்கியமாக இருக்கிறது என்பதை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? நமக்குள்ளே தேவனோடு உறவாடுகிற வாழ்க்கையின் திருப்தியை இன்னும் அனுபவிக்காமல் இருப்போமானால் என்ன நடக்கும்? பாவம் காண்பிக்கிற சிற்றின்பங்கள் மேலே நம்முடைய ஆர்வங்கள், நம்முடைய உணர்வுகள் இழுக்கப்பட்டு போகும். அங்கங்கே அவங்க கொஞ்சம் நல்லா பேசுகிறாங்க, இவங்க கொஞ்சம் நல்லா பழகுறாங்க, இவங்க கொஞ்சம் நல்லா அன்பாக இருக்கிறாங்க. ஸோ பாவத்துக்குரிய அந்த சிற்றின்பங்களுக்குள்ளே, பொழுதுபோக்குகளுக்குள்ளே நாம் கொண்டு செல்லக்கூடிய சோதனைகள் எப்போதும் வந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் எப்படிப்பட்ட சோதனை வந்தாலும் நான் தேவனுக்குள்ளே ஒரு நிறைவான திருப்திக்குள்ளே இருக்க பழகுகிறேன் என்றால் அந்த சோதனைகள் என்னை பாவத்துக்குள்ளே கொண்டு போகிற அந்த சிற்றின்பங்களுக்குள்ளே இழுக்கப்பட காரியத்துக்கு நான் போக வேண்டிய அவசியமே இருக்காது. நாம் எப்படி உணர்கிறோம் என்ற காரியம், தேவன் எப்படியாக என்னை நேசிக்கிறார், அவர் என்னை எவ்வளவா நேசித்து நான் அவருக்குள்ள எவ்வளவு நன்மையான சந்தோஷத்தை அனுபவிக்கிறேன் என்பதை வைத்து நான் வளர்கிற உணர்வை நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு சொல்ல விரும்புகிறார். அவை உங்களுக்கு சொல்லுகிறேன், சிற்றின்பங்களால் நீங்கள் திசை திருப்பப்படாமல் இருக்கணும்னா தேவனுக்குள்ள நிறைவான திருப்தியின் சந்தோஷத்தை உடையவர்களாய் வாழ பழக வேண்டும். அவருடைய பிரசன்னத்தின் மகிழ்ச்சி, அவருடைய வார்த்தையின் மகிழ்ச்சி, அவருக்காக ஊழியம் செய்வதில் இருக்கிற மகிழ்ச்சி, அவருக்காக பயன்படுத்தப்படுகிறோம், அவருக்காக பயன்படுகிறோம் என்ற அந்த திருப்தி உலக பாவ சிற்றின்பங்கள் என்ற காரியத்துக்குள்ள உங்களை விழாதபடிக்கு அந்த சோதனை ஜெயிக்க வழிகாட்டும். ஆவியானவரே, எங்களுக்கு வேண்டிய எல்லா காரியத்தையும் தேவனுக்குள்ளான, தேவ பிரசன்னத்துக்குள்ளான, தேவனுடைய சமூகத்தின் சந்தோஷத்துக்குள்ளான அனுபவத்தை கொடுத்து திருப்தியாக்குவதற்கு எங்களை சூழ்ந்திருக்கிறவரே, பாவ சோதனைகள் கொண்டு வருகிற சிற்றின்பங்களால் நாங்கள் இழுக்கப்படாமல் இருக்கிற ரகசியமே உமக்குள்ள திருப்தியாக வாழ்வதுதான். நீங்கள் எங்களுக்கு தேவை. உங்கள் பலன் இல்லாமல், உங்கள் கிருபை இல்லாமல், உங்கள் சமூகம் இல்லாமல் நாங்கள் ஜெயிக்கிற வாழ்க்கை வாழ முடியாது என்பதை காட்டுகிறவர். பிள்ளைகளுக்குள்ளே அந்த நிச்சயத்தையும் உமக்குள்ளாக இருக்கிற திருப்தியையும் பெற்றுக்கொண்டு பலப்பட வைத்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.